டாப் கிளாஸாக இருக்கும். ரேம்ப்லேயே எதிரே ஹெல்மெட்டுக்குள்ளே ஃபேனு டைம் அதை கஸ்டமைஸ்டாக லாரி வேனு பொடி தோசை டேரக்டர் அவர்லாம் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் டர்போ இன்ஜின் அப்படின்னு வச்ச பர்டிகுலராக இவங்க எந்த மாதிரி அப்படின்னா அங்கேயே பைக்கெல்லாம் மாட்டி எடுத்துகிட்டு போயிடலாம். ரன் பண்ணி காட்டினாங்க, நல்லா இருந்துச்சு. என்ன சீட்டுங்க, குளு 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 இந்த வெண்டிலேட்டர் சீட்டுங்கிற ஒரு லைட்லாம் பண்ணி கொடுக்குறீங்க இருக்கிறாங்க. லேயோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கத்தானே போறீங்க. ஆட்டோ பண்ணி தள்ளி வந்தோம் அப்படின்னா பெண்ணு மாதிரி வேற மாதிரி Q8ங்கிறது இப்போ தொடர்ந்து சேனல். தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2025க்கான மோட்டோ எக்ஸ்போ வந்து நம்ம திருச்சி கலையரங்கத்தில் நடைபெற்றுச்சு. அந்த வீடியோ தான் ஃபுல்லாக எடுத்திருக்கிறோம். இந்த வீடியோவில் எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு பயனுள்ள விஷயமா இருக்க போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மோட்டார் வச்சிருக்கிறவங்க two wheeler, bike, car, lorry, van என்ன வச்சிருந்தீங்களும் சரி, உங்களுக்கு தேவையான எல்லா திங்ஸும் உள்ளே கிடச்சிச்சிங்க. அதை வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கிறேன். ஆனால் ஒன்று, ஒவ்வொரு ஸ்டாலுக்கும் நான் தனியாக கான்டாக்ட் நம்பர் எடுத்து கொடுக்கல. அதுக்கு பதிலாக அந்த கான்டாக்டு டீட்டெயில் எடுக்கிற மாதிரி உள்ள எல்லாருமே அவங்கவுங்க பேர் போட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம வீடியோவில் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து வரப்போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிவிச்சுக்கிறேன். உள்ளே நுழைஞ்சோடனே லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெனுவன் ஸ்பேர் பார்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம மாருதி அந்த குரூப்போட ஸ்பேர் பார்ட்ஸ் ஐட்டம் வந்து வச்சுருந்தாங்க. யூஸ்வலாக திருச்சி சரௌண்டிங்கில் இருக்க எல்லாருக்குமே தெரியும், மாருதி வெஹிக்கிளுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் அப்படின்னாலே இவங்க தான் டாப் கிளாஸாக இருக்கும். பிராண்டடு ஓய் மெட்டீரியல் தான் கொடுப்பாங்க மேக்ஸிமம். அது தாண்டிட்டு அடுத்து உள்ளே போனோம் அப்படின்னா போயிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த அக்கா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, ரொம்ப க்ரௌடில் அவங்க வாய்ஸ் கிளியராக கேட்கல, அதனால் வாய்ஸ் கொடுத்துருக்குறேன். இது நம்ம ரூல்ஸ் கம்பெனியோட அருமையான ப்ராடக்ட்டுங்க. இது என்ன ப்ராடக்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மெக்கானிக்ஸ் வந்து வண்டியை ரேம்ப்லேயே எதிரே ஏற்றிட்டு உட்காந்துக்கிட்டு ஒர்க் பண்ணுற மாதிரியும் அந்த சீட்டை வந்து ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணக்கூடிய மாதிரியான சீட் வந்து அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் 2-3 திங்ஸ் வந்து புதுசாக செஞ்சுருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே நல்லா இருந்துச்சுங்க. அப்படியே கொஞ்சம் தள்ளி போனோம் அப்படின்னா ஹெல்மெட்டை தூக்கி வச்சிருந்தாரு அண்ணன் தலைவர். என்ன தலைவர் ஹெல்மெட்டாக இருக்குது, இதில் வந்து என்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குது அப்படின்னா தலைவர் சொன்னார், இதில் ப்ளூடூத் அது இது என்ன, அதாவது ஃபோன் உங்களுக்கு வந்தால் போதும், பாக்கெட்டில் இருந்தால் போதும், நீங்கள் எல்லா ஆக்சஸுமே வந்து ஹெல்மெட்டில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தலைவர் சொல்லி ஒரு ஹெல்மெட்டை தூக்கி கொடுத்தாரு. ரேட்டை கேட்டோம் அப்படின்னா லைட்டாக heart attack, mini heart attack வந்துட்டு போயிடுச்சு. பைக் ரேட்டு நம்மளுக்கு பைக்கே 10 ரூபாய்க்கு தான் வச்சிருக்காங்க. அவர் ஹெல்மெட்டே 20-30,000 ரூபாய்க்கு வச்சிருந்தாரு. உண்மையிலும் நல்லா இருந்துச்சு. ஆனால் தரமும் நல்லா இருந்துச்சு. அவ்வளோ ஸ்பீச்சஸ் கொடுத்துருக்குறாங்க. ஹெல்மெட்டுக்குள்ளே ஃபேனு, ஏசி தவிர எல்லாம் இருக்கும் போலங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சு. அப்புறம் பிராண்டட் ஐட்டம்லாம் இருந்துச்சு. அப்படி பார்த்துட்டு கொஞ்சம் தள்ளி போனோம் அப்படின்னா சரியான மேட்ருங்க. இது என்ன மேட்ரு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம லாரிலாம் வந்து லாங் ட்ரிப் போகிற நண்பர்கள், ஓனர்கள் அவங்களாம் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்கிறதுக்காக தனியாக நீங்களே இந்த அசம்பிள் செட்டை வாங்கி உங்கள் லாரிக்கு டாப்புக்கு அடியில் வந்து மாட்டி வச்சுக்கலாம். இந்த செட்டை தூக்கி மாட்டிட்டீங்க அப்படின்னா குழு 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 குழுன்னு ஏசியில் வண்டி ஓட்டலாங்க. இந்த மாதிரி தரமான மேட்டர் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணிடுறாங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே கொஞ்சம் உள்ளே தள்ளி போனோம் அப்படின்னா இது ரெண்டாவது என்ட்ரன்ஸ்னே சொல்லலாங்க. இங்கேருந்து தான் வந்து ரெண்டு பக்கம் பிரித்து விட்டுருந்தாங்க. ஃபஸ்ட் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பிராண்டுன்னு சொல்லலாம். இவங்களோட ஆயிலோடைய இதுவும் அவங்களோட டீட்டெயில் எல்லாமே போட்டு எக்ஸ்போவில் பார்வைக்கு வச்சுருந்தாங்க.
உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. அப்படியே அதையும் தாண்டிட்டு அப்படியே உள்ளே போனோம் அப்படின்னா இதுக்கப்புறம் தாங்க சம்பவமே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. என்ன அப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம காருக்கு தேவையான ஒரு குட்டி குட்டி திங்ஸ்லேருந்து நம்ம எவ்வளோ ஒரு காரில் ஒரு லட்சம் ஸ்பேர் பார்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் அங்கே இருந்துச்சு. இது ஒரு பேட்ரி, ஒரு முக்கியமான பிராண்டு. ஏன் இந்த பேரை வாயில் அதிகமாக சொல்ல மாட்டேங்கிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு அதுக்கும் சட்ட சிக்கல்லாம் நிறையா வரும் யூடியூப்பில். அதனால அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன், கோச்சிக்க வேணாம். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டெபிலிட்டிக்கான விஷயங்களும் மற்ற தேவையான அக்சசரிஸ் வந்து உள்ளே இருந்துச்சு. இது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் ஃபில்ட்ரு, ஏர் ஃபில்ட்ரு. இது குட்டி வண்டிங்களுக்கும் லாரிங்களுக்கும் முக்கியமாக அங்கே வந்து வச்சுருந்தாங்க. ஸ்பெசிஃபிக்காக என்னென்ன நாங்கள் அவங்க திங்ஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிற விஷயத்த ஐடென்டிஃபை பண்ணி அங்கே வச்சுருந்தது வர்ற மக்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இவங்களாம் இண்டிகேட்டர் மட்டும் பண்ணுறாங்க. இண்டிகேட்டரும் மிரர், வண்டியோட மிரர் இருக்குது பார்த்தீங்கன்னா. இப்போ நீங்கள் நாளைக்கு நானே வந்து ஜான்னு ஒரு பிராண்டு, கீரை கொண்டு அந்த மாதிரி ஒரு பிராண்டு நான் ஆரம்பித்தாலும் இங்கே வந்து திங்ஸ் வாங்கிக்கலாங்க, நம்ம பேர்லேயே போட்டு கொடுத்துருவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளச்சு கேபிள், பிரேக் கேபிள் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா. அதில் வர ஸ்ப்ரிங்கு அது எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறதுக்காகவும் அது லட்சம் டைம் அதை நம்ம முன்னாடி ஒர்க் பண்ண வச்சு காட்டுறாங்க. அது அதை விட ஹைலைட்டுங்க, உண்மையாக நல்லா இருந்துச்சு. அப்படி பார்த்துட்டு அடுத்து இது வந்து ரெண்டாவது கட்டிங்க திரும்புகிறோம். அடுத்து ரைட் சைடு பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கிங்களுக்கு தேவையான செயின் அசம்பிள் செட்டுங்க. இதையும் பார்த்துட்டு அது அந்த டீத்தோட லென்த்தை பொறுத்து அதோட ஸ்பீடு மாறுற அந்த மேட்டரெல்லாம் சொன்னாங்க. அது போக நம்ம எந்த வண்டிக்கு எந்த மாதிரி கேட்டாலும் அவங்க பண்ணி தருவாங்க. இது கம்பெனி வந்து அங்கே எழுதியிருக்கு பார்த்தீங்கன்னா, அதான் கம்பெனி. அவங்க என்னென்ன ப்ராடக்ட்டு, இன்ஜின் வந்து அந்த பேக்கிங் கிட்டு, இது மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து அந்த பர்டிகுலராக அந்த பிராண்டு பண்ணணும் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த வந்து மென்ஷன் பண்ணாங்க. அப்படி பார்த்துட்டு கொஞ்சம் தள்ளி போனோம் அப்படின்னா பேட்ரி இ வெஹிக்கிளுக்கான சுவிட்சஸ்ஸு, பேட்ரி, பெல்ட்டு, மோட்ரு, அப்புறம் அது சார்ந்த அந்த பேட்ரி லைனுக்கு தேவையான எக்ஸஸான விஷயங்கள் எல்லாமே வந்து அவங்க வச்சுருந்தாங்க. ஒரு கேபிள் என்னென்ன வேலை பார்க்கும் அப்படிங்கிற டீட்டெயில் முதற்கொண்டு நமக்கு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அடுத்த ஷாப் பக்கத்தில் போனோம் அப்படின்னா இது வந்து மீட்ருங்க. நம்ம ஸ்பீடாக மீட்டர் இருக்குது பார்த்தீங்கன்னா பைக்கு, காரு, அந்த மீட்டருக்கான இவங்க தனியாக ஒரு செக்மெண்ட்டே வச்சுருந்தாங்க. அப்படி அதையும் பார்த்துட்டு அடுத்த ஸ்டாலுக்கு போனோம் அப்படின்னா இது ஒரு கிளச்சு பிளேட்டு கம்பெனிங்க. அது நிறையா திங்ஸ் வச்சுருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டு அடுத்த பக்கத்தில் போனோம் அப்படின்னா லாரி வேனுங்களுக்கான ஃப்ரண்ட்டில் இருக்கும் ரேடியேட்ரு, அப்புறம் வந்து இன்ஜினோட பேக்கிங் கிட்டு, இந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து இது பர்டிகுலராக ஒரு கம்பெனிங்க. அடுத்து அப்படியே தள்ளி போனோம் அப்படின்னா இதுவும் ஒரு பிராண்டு தான். ஆனால் அவங்க கஸ்டமைஸ்டாக லாரி வேனு இதெல்லாம் டிசைன் டிசைனாக பாடி கட்டுறாங்க இல்லையா, அந்த இதுக்கு வந்து எந்த மாதிரியான லைட் இதெல்லாம் உங்களுக்கு கஸ்டமைஸ்டாக வேணுமோ அந்த மாதிரி பண்ணி கொடுக்குற ஒரு கம்பெனிங்க அது. அவங்க அவங்களோட பொருட்களை வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. இது இன்ஜின் செக்மெண்ட்டில் வரக்கூடிய ஒரு சில முக்கியமான பொருட்களுங்க. பர்டிகுலராக எனக்கு சொல்ல தெரியல, ஏன்னா அது துறை சார்ந்து இருக்கவங்களுக்கு கரெக்டாக தெரியும் அது. அதனால் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள்.
இந்த குரூப் தான் வந்து மீட்டிங் இது எக்ஸ்போவே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களோட பிராண்டு தான் பர்டிகுலராக மென்ஷன் பண்ணியிருந்தாங்க பெரிய லெவலில், இல்லை அவங்க ஸ்பான்சர் பெரிய லெவலில் பண்ணியிருந்தாங்களா அப்படின்னு தெரியல. அவங்களோட ஆம்பியர்ஸ் எல்லாமே வந்து நல்லா இருந்துச்சுங்க ஸ்டார்டிங்லேருந்து பார்க்குறதுக்கு. அங்கே நம்ம தம்பி வினோ வந்திருந்தாப்புல, அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். பொடி தோசை டேரக்டர் அவர். அப்படியே அவரையும் பார்த்துட்டு பேசிட்டு வந்தோம் அப்படின்னா, காருங்களுக்கு தான் அலாய்வீல்லாம் போடுவீங்களா, லாரிக்கெல்லாம் போட மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி அதுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தரமான பொருட்களை வந்து அங்கே வச்சுருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு ரம்மியமாகவும் அற்புதமாகவும் இருந்துச்சுங்க. பார்த்தது மட்டும் இல்லாமல் அவங்ககிட்ட கான்டாக்ட் நம்பர் வாங்கிட்டு அடுத்து பக்கத்தில் அப்படியே நான் வந்து போனாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு இந்த கிளச்சு பிளேட்டு அசம்பிள், அந்த காரு, பைக்கு, வேனு என்ன உங்களுக்கு வேணும்னாலும் பண்ணி தராங்க அப்படிங்கிற மாதிரி. இவங்க யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க வந்து நம்ம லாரியில் பின்னாடி பட்டை கட்டுறாங்க இல்லைங்களா, அந்த குரூப் வாங்க. அந்த போல்டை வச்சு அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார். பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் அப்படி இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் தள்ளி போனோம் அப்படின்னா நம்ம டூல்ஸ் ஐட்டம் வந்து நிறையா போட்டிருந்தாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு தேவையான திங்ஸையும் வாங்கிட்டு அவங்க கான்டாக்ட் டீட்டெயிலை வாங்கிட்டு பவர் மிஷின் நிறையா வச்சுருந்தாங்க, பேட்ரி பவர் மிஷினு இதெல்லாம் பார்த்துட்டு போனோம் அப்படின்னா லாரி ஏர் ஃபில்ட்ரு, அந்த லாரிங்களுக்கு தேவையான டீசல் ஃபில்ட்ரு, அப்புறம் வந்து நிறைய திங்ஸ் இருந்துச்சு. நம்ம நாலேஜ் நல்லா வளரும் போலங்க அங்கே போனோம் அப்படின்னா. அப்புறம் குட்டி குட்டி மோட்டார்ஸு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் மோட்டார் நினைக்கிறேன், அந்த மாதிரி அது நிறையா விஷயங்கள் பார்த்தாங்க. அப்படியே அவங்க சொன்ன ஐட்டம் என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு போனால் குட்டி குட்டியாகவும் பெருசு பெருசாகவும் எது எது எங்கெங்கே பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. சில விஷயங்கள் புரிஞ்சிச்சு, சில விஷயங்கள் புரியல. ஆனால் வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். ஏன் அப்படின்னா, ஏன்னா வீடியோ பார்க்குறவங்களுக்கு சில விஷயங்கள் தேவை இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான விஷயங்கள் வந்து அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பாருங்கள். இது செயின் அசம்பிள் செட்டு, அப்புறம் இன்ஜினை தூக்குறதுக்கான குட்டி குட்டி விஷயங்கள், ஸ்பேர் பார்ட்ஸு, அப்புறம் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய மெட்டீரியல் ஐட்டங்கள், அப்புறம் வந்து நிறையா கிடச்சிச்சு. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் எலக்ட்ரிக்கல், அந்த கார், வேன், லாரி, இந்த லைட்டோட இதுக்கு அது எந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியும் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸுங்க. நம்ம காருக்கு 2 சீட்டு கடையில் அந்த ஆம்ரெஸ்ட் வேணும் அப்படின்னா நம்ம இவங்ககிட்ட வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா அக்சசரிஸ் வந்து வச்சுருந்தாங்க. காருக்கு தேவையான செட்டு, அசம்பிள் எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்புறம் லேட்டஸ்ட்டாக வர இன்னோவாலேருந்து எல்லாத்துக்கும் தேவையான ஆம்ரெஸ்ட்டு எல்லாமே இருந்துச்சுங்க. இவங்க நம்பர்லாம் எடுத்தோம் அப்படின்னா வண்டியை நம்ம பயங்கரமாக அசம்பிள் பண்ணலாம் போல். எல்லாமே கேட்டிங்க, வண்டிக்கு தேவை மெயின் பிரேக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரேக்கில் எந்த மாதிரியான பிரேக்ஸு, பவர் பிரேக்கு, ஏபிஎஸ்ஸுக்கு வர திங்ஸு எல்லாமே இருந்துச்சுங்க. இது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்லைட்டு, இந்த மாதிரி வரக்கூடிய லைட்டுங்களுக்கான ஃப்ரண்ட் அண்ட் பேக் லைட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டேஞ்சர் லைட்டு. இது பர்டிகுலராக அதுவும் சில விஷயங்கள் நாங்கள் பர்டிகுலராக பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அதுவும் நல்லா இருந்துச்சுங்க. அதையும் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் முன்னாடி தள்ளி போனோம் அப்படின்னா இது ஒரு கம்பெனி தாங்க. இது என்ன அப்படின்னா நம்ம பம்பு ஐட்டங்க, குட்டி குட்டியாக நம்ம அந்த பிரேக்கு பம்ப் பண்ணக்கூடிய சில விஷயங்களுங்க அது. அப்புறம் வந்து எலக்ட்ரிக்கல் ஐட்டம் அந்த மாதிரி நிறையா பார்த்தோம், அதுவும் நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஹாரனில் வெரைட்டியில் எந்தெந்த மாதிரியான ஹாரன்ஸ் இருக்குது அந்த ரூல்ஸ் பிராண்ட்லேயும் வச்சுருந்தாங்க, வேறு நிறைய பிராண்டும் வச்சுருந்தாங்க. ஏர் ஹாரனு, அதாவது ஹாரனில் எந்தெந்த மாதிரியான வெரைட்டிஸ் அங்கே இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயமும் அவங்க வச்சுருந்தாங்க. சாம்பிளும் வச்சுருந்தாங்க. ஹெவியாக இருக்கிறத அடித்து பார்க்க முடியல, குட்டி குட்டியாக இருக்கிற விஷயங்களை நம்ம அடித்து சவுண்டை ஃபீல் பண்ணிட்டு போகிற அளவுக்கு எக்ஸ்போவில் சில விஷயங்கள் வச்சுருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. திரும்பவும் என்ன சொல்கிறேன் அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஏன்னா இன்னுமே தான் நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இது என்ன அப்படின்னா நம்ம பைக்குக்கு தேவையான ஸ்பீடா மீட்ரு, அதுக்குள்ளே கேபிள், அதுக்கு உள்ள குட்டி குட்டியாக வர திங்ஸ், இது எந்த மாதிரியான ப்ராசஸில் ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயங்கள். நம்ம பைக்கை புதுசாக நம்மளே ஒரு விஷயம் சொல்லி ஆல்ட்ரு பண்ணாலும் அதுக்கு தேவையான விஷயமும் இங்கே கிடச்சிச்சிங்க. அதாங்க ஹைலைட்டு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் காரு, இந்த லாரி இதுகளுக்கு வரக்கூடிய டர்போ எக்ஸ்ட்ரா வரக்கூடிய ஒரு ஐட்டங்க. அதாவது இன்ஜின்ங்கிறது நார்மலாக இருக்கும், இது டர்போ இன்ஜின் அப்படின்னா இந்த அசம்பிள் செட் வந்து அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. நல்லா இருந்துச்சுங்க. அதையும் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தோம் அப்படின்னா இது ஒரு குரூப்பு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மெயினாக வந்து சாக்கப்சர் சொல்யூஷனுங்க. அதாவது வண்டியோட சஸ்பென்ஸை வந்து இவங்க எந்த அளவுக்கு மென்மையாக்கி கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கான்செப்ட் தான் இந்த ஷாப்புங்க. எந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது, குட்டி குட்டியாக நம்ம எந்த மாதிரியான புஷ்ஷெல்லாம் வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா வண்டி நம்ம குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணலாம், அதில் அந்த சவுண்டு கூட வராத அளவுக்கு நம்ம வண்டியை யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு மேட்ரு தாங்க இது. அதையும் பார்த்துட்டு போனோம் அப்படின்னா ரிம்மு, ஸ்கூட்டிக்குள்ளது, டயரு, பைக்குக்குள்ளதெல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் முன்னாடி தள்ளி போனோம் அப்படின்னா இவங்களும் ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு சொல்யூஷன் தாங்க. என்ன அப்படின்னா இந்த லாரிங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்இடியில் எந்த மாதிரியாக பண்ணி கொடுக்குறாங்கிறத வச்சுருந்தாங்க. அதையும் தாண்டி அப்படியே வந்தோம் அப்படின்னா இது வந்து முக்கியமான பைப்புங்க. பெரிய ரோட் ப்ளே பண்ணணும்னு நினைக்கிற பைக்கு, கார்லாம் அந்த மாதிரியான விஷயங்கள் அது பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது ஒரு பிராண்டு தாங்க. இங்கே கம்ப்ளீட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்டர் ஐட்டம் தாங்க. ஃபில்டர் அப்படின்னா ஏர் ஃபில்டர், ஏசி ஃபில்டர் அந்த மாதிரிங்க. இது ஒரு கம்பெனிங்க. அந்த அக்கா வேறு என்னை பார்த்தோன்னே ஓடுறாங்க, என்ன இல்லைங்க கேமரா பார்த்து. இது இன்ஜின் கிட்டுக்கு தேவையான ஒரு முக்கியமான பொருட்களுங்க. அதுவும் நல்லா இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் தள்ளி போனோம் அப்படின்னா இதெல்லாம் கிளச்சு பிளேட் அசம்பிள் செட்டுக்குள்ளே ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணக்கூடிய விஷயங்கள்னே சொல்லலாம். இன்ஜினோட பர்ஃபார்மன்ஸில் வந்து பெரிய விஷயமா இருக்கக்கூடியது கிளச்சு தாங்க. அந்த கிளச்சை பர்டிகுலராக இவங்க எந்த மாதிரியாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, அதை கஸ்டமருக்கு எப்படி சேல் கொண்டு வராங்க கம்பெனி மூலிமா அப்படிங்கிறது இருந்துச்சு. அதை தாண்டி கொஞ்சம் போனோம் அப்படின்னா கேபிள் ப்ளஸ் வந்து பிரேக் ஐட்டம், பிரேக்கில் எந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கிளச்சையும் பார்த்தீங்க, இந்த கிளச்சையும் கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு லாரிக்கு வரக்கூடிய கிளச்சு பிளேட்டுங்க இது. இது பெரிய சைஸில் இருக்கும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா கையில் காட்டினது வந்து பைக்குக்கு வரக்கூடிய கிளச்சுங்க. இதுதான் உண்மையிலேயே நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பொருளை கடத்திட்டு போகிறதுக்கான முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நல்லா இருந்துச்சுங்க. அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் தள்ளி போனோம் அப்படின்னா இது ஒரு இது அந்த பிரேக்கிங் விஷயங்களுக்கு தேவையான filter, oil filter, diesel filter, அந்த மாதிரி விஷயங்கள். இந்த வந்துட்டார்ல எங்கள் தலைவர் அப்படிங்கிற மாதிரி பம்பரை கஸ்டமைஸ்டாக பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு குரூப்னே சொல்லலாம். அவங்க பிராண்டடு, ஓஇ பிராண்டு, அந்த ஒரிஜினல் பிராண்டுக்கு தேவையான இதை நான் அவங்களும் மேனுஃபேக்சரிங் பண்ணி டேரெக்டாக கஸ்டமர்கிட்ட கொடுக்குற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லாரிங்களுக்கு தேவையான ரொம்ப முக்கியமாக தேவைக்கூடிய பொருட்கள். அதையும் பார்த்துட்டு அப்படியே தள்ளி போனோம் அப்படின்னா நம்ம இங்கே உள்ள ஜாமானை பூரா வாங்கினோம் அப்படின்னா இங்கேயே பைக்கெல்லாம் மாட்டி எடுத்துகிட்டு போயிடலாம் போல், அந்த அளவுக்கான விஷயங்கள். இவங்க பர்டிகுலராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக் ஐட்டத்துலேருந்து மெட்டல் ஐட்டம் எல்லாமே இவங்க ஒரு யூனிக்கான டிசைன்ஸ் அங்கே மெயின்டைன் பண்ணாங்க. அப்படியே தள்ளி கொஞ்சம் தள்ளி அடுத்த கடைக்கு போனோம் அப்படின்னா அந்த ஷாப்பில் என்ன இருந்துச்சு அப்படின்னா லாரிங்களுக்கு தேவையான வீலில் வரக்கூடிய பேரிங்கு, ஓரிங்கு, அந்த ஆயில் சீலு, ஆயில் வெளியில் வர முடியாமல் வைக்கக்கூடிய பிளாக் ஐட்டம், இது மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க சேலுக்கு வச்சுருந்தாங்க. ப்ளஸ் ஆயிலு. இவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பேர் பார்ட்ஸு பண்ணக்கூடிய குரூப் தான். எந்த மாதிரின்னா மெட்டலும் பண்ணுறாங்க. அங்கே ஒரு குட்டி பையன் அழகாக சிரிச்சிட்டு இருந்தேன். அவரையும் பார்த்துட்டு அப்படியே வந்தோம் அப்படின்னா டேஷ்போர்டில் வந்து camera, front and back camera live record பண்ணக்கூடிய சில விஷயங்கள் அங்கே வச்சுருந்தாங்க. அந்த மாதிரியான கேமரா விஷயங்கள் அதையும் பார்த்துட்டு பக்கத்தில் போயிட்டு என்னமோ குட்டி ரோபோட் மாதிரி இருக்க, என்ன தலைவராக இது அது அப்படி அப்படின்னு கேட்டோடனே அவர் எடுத்துகிட்டு, ஆனால் இது வந்து நம்ம கார் எதுவும் பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம ரோட்டில் நிற்க வேண்டிய தேவையில்லை, நம்ம டக்குன்னு மிஷினை ஆன் பண்ணி ஏற பிடிச்சிட்டு பக்கத்தில் பஞ்சர் கடை எங்கே இருக்குன்னு தேடி போய் அங்கே விட்டு பஞ்சர் ஓட்டிக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு டிவைஸுங்க. உண்மையிலே இது ரொம்ப கம்மியாக சொன்னாங்க, 1500 சம்திங் சொன்னாங்க. அதோட வேலை பார்க்கக்கூடிய விதங்கள் வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஒரு 2 நிமிஷத்தில் ஏரை நம்ம ஃபுல் பண்ணிவிட்டு பக்கத்தில் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அங்கே போய் சர்வீஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். இது மாதிரி எங்கேயும் கிடைச்சா வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக இதெல்லாம் தேவைப்படக்கூடிய ஒரு சில விஷயங்கள் தாங்க. அப்புறம் அந்த ஜம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களும் அங்கே சேல்ஸுக்கு வச்சுருந்தாங்க. இவங்க ஒரு முக்கியமான மோட்டோ இதில் வந்து முக்கியமான ரோல் ப்ளே பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஜம்பர் அப்படி என்ன அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, அந்த பையன் கையில் வச்சுருக்க விஷயம் வந்து அதுக்கு பேர் ஜம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வண்டி ரொம்ப நாள் எடுக்க முடியாமல் பேட்டரி டவுன் ஆகி கிடந்துச்சு அப்படின்னா அந்த ஜம்ப் போட்டு அடித்தோம் அப்படின்னா வண்டி உடனே ஸ்டார்ட் ஆயிருங்க. இந்த இதுவுமே வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா ஸ்பேராக சேல்ஸுக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. அப்புறம் வந்து ரன் பண்ணி காட்டினாங்க, நல்லா இருந்துச்சுங்க. காற்று நல்லா ப்ரெஷர்லாம் நல்லா இருந்துச்சு. கையில் அடித்து காட்டினாங்க. பரவாயில்ல, நம்ம யூடியூப் சேனலுக்காண்டி அவங்க அந்த வேலையை பார்த்து கொடுத்தாங்க, ரொம்ப நன்றி. அதையும் தொடர்ந்து அப்படி வெளியில் போனோம் அப்படின்னா நம்ம டாடா குரூப் வந்து அவங்களோட வாகனங்களை வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. பேட்டரி வெஹிக்கிள் எந்த மாதிரியா இருக்குது, கஸ்டமர் ஃபீல் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து திருச்சியில் ஒரு முக்கியமான 3 எழுத்து குரூப்னே சொல்லலாம்.
டாட்டா தான் போட்டிருப்பாங்க போல. இது நல்லா இருக்குல்ல கலரு.
ஏன்னா அங்கே ஆல்ரெடி நம்ம வண்டியெல்லாம் அங்கே சர்வீஸ் பண்ணியிருக்கிறோம்.
ஒரு அந்த பெயிண்டோட இதை போட்டிருக்காங்கம்மா, எந்த அளவு கோட்டிங் இருக்கும் அப்படின்னு.
நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. பெய்டு ப்ரொமோஷன்லாம் கிடையாதுங்க.
ஒரு
அவங்க வெஹிக்கிளுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறதை வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க.
வாவ்.
அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த செட்டு காரில் செட்டு எப்படி நம்ம இது பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இந்த செட்டு வந்து மொத்தமாக வந்து 15,000 சம்திங் தான் வருது.
ஓ, இது எவ்வளோ சார் ஒரு கிட்ட வரும் இந்த செட்டு?
360 கேமராவோட நாங்கள் இந்த விஷயம் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்டார் வச்சுருந்தாங்க.
360ஏவா? எந்த காருக்கு வேணால் போட்டுக்கலாமா?
பேஸ் மாடல், அதாவது ஸ்பீக்கர் எல்லாமே சேர்த்து மொத்தமே ஒரு 15 ரூபா சம்திங்கில் 360 இது பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலே நல்லா இருந்துச்சுங்க. பெரிய விஷயம் தானே.
இது நார்மல் செட் எவ்வளோ வரும்?
ஏன்னா இப்போ வர லக்ஸரி காரில் வரக்கூடிய விஷயங்கள்லாம் அவங்க பண்ணி கொடுத்தாங்க.
7000.
நான்லாம் ஸ்விஃப்ட்டு தான் வச்சுருக்கிறேன். எனக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெண்டிலேட்டர் சீட்டு இல்லை, அதாவது சீட்டில் குழு குழு சீட்டுன்னு சொல்லுவாங்க. சீட்டில் AC தனியாக ஓடுங்க. அது ஒரு 6,000 ரூபா 6,500 ரூபா சம்திங் சொன்னாங்க. இப்போ நான் உட்காந்துட்டு இருக்க சீட் வந்து அந்த மாதிரியான சீட்டுங்க. குளு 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 குளுன்னு இருக்கும். இந்த எக்ஸ்ட்ரா இந்த ஃபிட்டிங்ஸை மட்டும் வாங்கி நம்ம காரில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம காரு சும்மா அப்படியே நக நக நகன்னு இருக்குங்க. நம்ம ரொம்ப லாங் போகிறோம் அப்படின்னா அந்த முதுகெல்லாம் வேர்க்கிற விஷயங்கள் இருக்கக்கூடியதுக்காண்டி தான் இந்த வெண்டிலேட்டர் சீட்டுங்கிற ஒரு கான்செப்டே இப்போ ரீசெண்டான டைம்ஸில் தான் இந்த விஷயங்களை கொண்டு வந்தாங்க. ஆனால் அதையும் மக்கள் வந்து தனியாக நமக்கு செஞ்சு கொடுக்குற அளவுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் தான். இது சாதாரணமாக இருக்கிற ஒரு சீட்டு, இது வந்து அந்த மாதிரியான குழு குழு சீட்டுனே சொல்லலாம். ஒரு காரை தனியாக கழட்டி அதுக்கான ஒரு மியூசிக் செட்டப்போட ஒரு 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 நல்ல ஒரு ஆம்பியன்ஸோட ஒரு செட்டப் போட்டு வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு பாட்டெலாம் போட்டு கேட்டு இந்த மாதிரி லைட்லாம் பண்ணி கொடுக்குறீங்களாண்ணே அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க, இது எவ்வளோ வண்டியில் எவ்வளோ ஏரியா பண்ணுறோமோ அதை பொறுத்தான காஸ்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதையும் கேட்டு முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் ரைட் சைடு போனோம் அப்படின்னா டமால் டுமால் டமால் டுமால் கேட்டுட்டு இருந்துச்சு. என்னடா இப்படி சொல்கிறானே அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ நீங்கள் அடுத்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா 2006 மாடல் இன்னோவாங்க. இது பழைய மாடலுங்க. அந்த பழைய மாடலை ஒரு 2.5 to 3 லட்ச ரூபா பக்கம் அதாவது செலவு பண்ணி அந்த வண்டியை ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறாங்க. லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஸ்டேரிங்கில் வரக்கூடிய விஷயங்களை அந்த வண்டியில் கொண்டு வந்தாங்க. ரொம்ப ஹைலைட்டுங்க. இப்போ உள்ளே கொண்டு போய் காட்டுறேன் பாருங்கள் அந்த காரோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு. உண்மையிலே காருக்கு உள்ளெல்லாம் உட்காந்து கேட்க முடியலைங்க. என் கார்லேயே வந்து நான் ஒரு 10 இன்ச் ஊஃபர் போட்டிருக்கேன். என் கார்லேயுமே உட்கார முடியாது, அட்டி பிரித்து எடுக்கும். இவங்க அதை விட பெரிய சைஸுங்க. இப்போ வீடியோவில் பார்க்க தான் போகிறீங்க, மொரட்டு டைப்புங்க. அது போக இப்போ லேட்டஸ்ட்டாக வர்ற இன்னோவாவில் வரக்கூடிய நிறைய விஷயங்களை அந்த காரில் அப்டேட் பண்ணியிருந்தாங்க. அதுதான் அந்த இதோட ஹைலைட்டுங்க. அந்த சவுண்டு எப்படி இருக்குன்னு கேளுங்களேன். அப்படியே பின்னாடி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஊஃபர் போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். ரஜினி சார் ஒரு படத்தை சொல்கிற மாதிரி பார்க்கத்தானே போகிறீங்க ஆட்டத்தை அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி ஊஃபர்லாம் மாட்டிட்டு கொண்டு போய் எங்கேயா ஹில்ஸ் இடத்துல விட்டுட்டு ஆட்டம் போட்டோன்னா செம்மையாக இருக்குங்க. அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் இடத்த காலி பண்ணி தள்ளி வந்தோம் அப்படின்னா பெனெல்லி வண்டியிலேருந்து எல்லா வண்டியுமே போட்டிருந்தாங்க. முக்கியமாக வந்து புல்லட்டு இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா போட்டிருந்தாங்க. புல்லட்டுலாம் இப்போ நம்ம வாங்கி ஓட்டுற நிலமையில இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு திரும்பினோம் அப்படின்னா டிவிஎஸ் போட்டிருந்தாங்க.
போட்டிருக்கோம் வண்டி
இது என்ன வண்டிப்பா புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டு ஏறி உட்காந்து பாருங்கண்ணே அப்படின்னாங்க.
இந்த மாதிரி ஒரு சேஃபுக்கு பார்க்கலாம்.
சும்மா ஏன் இருக்கணும், காசா பணமா ஏறுறா வண்டியில்.
கைப்புள்ள எடுறா வண்டி அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி வண்டியில் ஏறி உட்காந்து நல்லா இருந்துச்சுங்க. வண்டி நல்லா ஹைட்டாக இருந்துச்சு, புல்லட் மாதிரி இருந்துச்சு. ஆனால் சவுண்டு பாருங்கள், சவுண்டு எப்படி இருக்குன்னு பாருங்களேன். சவுண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா முரட்டுத்தனமாக இருந்துச்சுங்க. வேற மாதிரி வேற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வண்டியோட சத்தமுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட புல்லட் சவுண்டு மாதிரியே தான் இருந்துச்சுங்க. அப்படியே பார்த்துட்டு வண்டியை விட்டுட்டு வர மனசு இல்லை. சரி நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம்னு சொல்லிட்டு பைக்கை எவ்வளோ நேரம் பார்க்குறது, திரும்புடா அந்த பக்கம் அப்படின்னு திரும்பினோம் அப்படின்னா நம்ம ஆடி இருந்துச்சுங்க. ரெண்டு டைப்பை கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. நம்ம ஃபோட்டோ வீடியோ எடுக்கிற மாதிரியான விஷயங்கள் அங்கே இருந்தாங்க. ஆடிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த Q8ங்கிறது இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த ஒரு வகையான ராணினே சொல்லலாங்க. செம்மையாக இருக்கும் வண்டி. தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ உங்களை வந்து ரீச் பண்ண முடியும். அடுத்த ஒரு தரமான வீடியோவில் மக்களை உங்களை வந்து சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் நான் உங்கள் ஜான்.